சிவா திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பே சிவம் அறக்கட்டளை குழுவில் பயணம் செய்து வரும் அனைத்து அடியார்களுக்கும் அன்பான ஆத்ம வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஸ்ரீ பூஜா பார்த்தசாரதி அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய தலைப்பு சித்தர் பாடல்கள். அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பாடல்களை கேட்டு ரசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம், வாழ்க வளமுடன். நீங்க ஆரம்பிக்கலாம்.
நன்றி நன்றி. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. திருப்புகழ் பாடல்கள் அருணகிரிநாதர் அருளியது. பாடல் 401. இருவினை அஞ்ச மலமகை மங்க இருள் பிணி மங்க மயில் ஏறி. இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள் பிணி மங்க மயில் ஏறி. இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள் பிணி மங்க மயில் ஏறி. இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதகமும் கொள்ளி பாட. இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதகமும் கொள்ளடி பாட. கரிமுகன் எம்பி முருகன் என் அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன். கரிமுகன் எம்பி முருகன் என் அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன். கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே. கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே. திரிபுரம் மங்க மகனுடன் மங்க திகழ் நகை கொண்ட விடையேறி. திரிபுரம் மங்க மதனுடன் மங்க திகழ் நகை கொண்ட விடையேறி. சிவன் வெளி அங்கண் அருள்மொழி கொண்டு திகழ நடம் செய்தமையின. சிவம் வெளி அங்கண் அருள்மொழி கொண்டு திகழ நடம் செய்தமையின. அரசியிடங்கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா குருநாதா. அரசியிடங்கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விலங்கல் மகிழ் குரமங்கை அமளி நலம் கொள் பெருமாளே. அருணை விலங்கல் மகிழ் புறமங்கை அமளி நலம் கொள் பெருமாளே. அருணை அமளி நலம் கொள் பெருமாளே. இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள் பிணி மங்க மயில் ஏறி இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதகமும் கொள் அலிபாட கிரிமுகன் எம்பி முருகன் என் அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடம் கொடு அருள்வாயே. திரிபுரம் மங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்ட விடையேறி சிவம்பெலி அங்கன் அருள்மொழி கொண்டு திகழ நடம் செய்தமையின அரசியிடங்கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா அமலன் மகிழ்ந்த குருநாதா அமலன் மகிழ்ந்த குருநாதா. அரசியிடங்கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விலங்கல் மகிழ்புறமங்கை அமளி நலம் கொள் பெருமாளே அமளி நலம் கொள் பெருமாளே அமளி நலம் கொள் பெருமாளே. அடுத்த பாடல் 216. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. சடக சட மூடமட்டி பவவினையிலே ஜனித தமியன் மிடியால் மயக்கம் முழுவேனோ. சடக சட மூடமட்டி பவவினையிலே ஜனித தமியன் மிடியால் மயக்கம் முழுவேனோ. சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. கருணை புரியாதிருப்பது என்ன குறை, கருணை புரியாதிருப்பது என்ன குறை, கருணை புரியாதிருப்பது என்ன குறை. இவ்வேளை செப்பு கைலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கருணை புரியாதிருப்பது என்ன குறை, இவ்வேளை செப்பு கைலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கடக புய மீதி ரத்ன மணியணி பொன்மாலை சச்சை கமழும் மணமார் கடப்பம் மணிவோனே. கடக புய மீதி ரத்ன மணியணி பொன்மாலை சச்சை கமழும் மணமார் கடப்பம் மணிவோனே. தருணம் மிகையா மிகுத்த கணமதுரு சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு.
தருணம் மிகையா மிகுத்த கணமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தகைமை சிவஞான முத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரியவே நுனைத்த வடிவேலா. தகைமை சிவஞான முத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரியவே நுனைத்த வடிவேலா. அருணதள பாத பத்ம மதுனிதமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா. அருணதள பாத பத்மம் அதுனிதமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை நீ துதிக்க அழக திருவேரகத்தின் முருகோனே. அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை நீ துதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. அழக திருவேரகத்தின் முருகோனே. அழக திருவேரகத்தின் முருகோனே. அடுத்த பாடல் திருப்புகழ் 64, திருச்செந்தூரில் பாடிய பாடல். தரிக்கும் கலை நெகிழ்க்கும் பரதவிக்கும் கொடிமத நேவே. தரிக்கும் கலை நெகிழ்க்கும் பரதவிக்கும் கொடிமத நேவில் ரகைக்கும் தனி திகைக்கும் சிறு தமிழ் தென்றலின் உடனே நின்று தரிக்கும் கலை நெகிழ்க்கும் பரதவிக்கும் கொடிமத நேவில் ரகைக்கும் தனி திகைக்கும் சிறு தமிழ் தென்றலின் உடனே நின்று எரிக்கும் பிறையென புண்படுமென புன்கவி சிலவாட எரிக்கும் பிறையென புண்படுமென புன்கவி சிலவாட இருக்கும் சிலர் திருச்செந்திலை உரை துய்ந்திட அறியாரே. இருக்கும் சிலர் திருச்செந்திலை உரை துய்ந்திட அறியாரே. அரிக்கும் சதுர்மறைக்கும் பிரமனுக்கும் தெரிவரிதான அரிக்கும் சதுர்மறைக்கும் பிரதனுக்கும் தெரிவரிதான அடிச்செஞ்சடை முடிக்கொண்டிட மறக்கும் பொறி தவபார அடிச்செஞ்சடை முடிக்கொண்டிட மறக்கும் பொறி தவபார கிரிக்கும் வனம் முனிக்கும் கிருபை வரிக்குங்குரு பரவாழ்வை கிரிக்கும் வனம் முனிக்கும் கிருபை வரிக்குங்குரு பரவாழ்வை கிளைக்கும் திரள் அரக்கன் கிளை கெடக்கன்றிய பெருமாளே கிடக்கும் திரள் அரக்கங்கிளை கெடக்கன்றிய பெருமாளே. அடுத்த பாடல் 68. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க யுருக்கை தடிமேல் வரமகளிர் நகையாடி. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்கி உருக்கி தடிமேல் வரமகளிர் நகையாடி. தொண்டு கிழவன் இவனார் என இருமல் கிங்கின நம முறையே குழற விரி குஞ்சு குருடு படவே செவிடுபடு சேவியாகி. துண்டு கிழவன் இவனார் என இருமல் கிங்கின நம முறையே குழல விரி கொஞ்சு குருடு படவே செவிடுபடு சேவியாகி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனைமையுரு வேதனையும் இளமைந்தருடமிகடனே ஜனமுடுக தூயர் மேவி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமையுரு வேதனையும் இளமைந்தருடமிகடனே தனமுடுக தூயர் மேவி. மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கழிதே மயிலின் இசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயன வருக மைந்த வருக மகனே இனி வருக எங்கன் வருக எனதாருயிர் வருக அபிராமா. எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக எங்கன் வருக எனதாருயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முலை உங்க வருக மலர் சூடிட வருக என்று பருவினோடு கோசலை புகழ வருமாயன். இங்கு வருக அரசே வருக முலை உங்க வருக மலர் சூடிட வருக என்று பருவினோடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் வருகா குறவரில வஞ்சி மழுவும் அழகா. சிந்தை மகிழும் அருகா குறவரில வஞ்சி மழுவும் அழகா. சிந்தை மகிழும் அருகா குறவரில வஞ்சி மருவும் அழகா. அமரர் சிலை சிந்த அசுரகிரை வேரோடு அடு தீரா. சிந்தை மகிழும் அருகா குறவரில வஞ்சி மருவும் அழகா. அமரர் சிலை சிந்த அசுரர் கிளை வேரோடு மடிய அடு தீரா.
திங்களர உருவி சூடிய பரம தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. திங்களர உதவி சூடிய படம தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. சிந்தை மகிழும் அருகா குறவரில வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் அருகா குறவரில வஞ்சி மருவும் அழகா. அமரர் சிலை சிந்த அசுர கிளை வேரோடு மடிய அழுதீரா. திங்களர பொழுது சூடிய பரம தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே பெருமாளே பெருமாளே. அடுத்த பாடல் குதம்பை சித்தர். அண்டத்துக்கப்பால கன்ற சுடரினை பிண்டத்துள் பார்ப்பாயடி கூதம்பாய் பிண்டத்துள் பார்ப்பாயடி. அண்டத்துக்கப்பால கன்ற சுடரினை பிண்டத்துள் பார்ப்பாயடி கூதம்பாய் பிண்டத்துள் பார்ப்பாயடி. தீர்க்காகாயம் தெரியாத தன்மை போல் பார்க்கப்படாதானடி கூதம்பாய் பார்க்கப்படாதானடி. தீர்க்காகாயம் தெரியாத தன்மை போல் பார்க்கப்படாதானடி கூதம்பாய் பார்க்கப்படாதானடி. வெட்ட வெளிக்குள் வெறும் பாடாய் நின்றது இட்டமாய் பார்ப்பாயடி கூதம்பாய் இட்டமாய் பார்ப்பாயடி. தாவரம் இல்லை தனக்கொரு வீடில்லை தேவாரம் ஏதுக்கடி கூதம்பாய் தேவாரம் ஏதுக்கடி. தாவரம் இல்லை தனக்கொரு வீடில்லை தேவாரம் ஏதுக்கடி கூதம்பாய் தேவாரம் ஏதுக்கடி. என்றும் அழியாமை எங்கும் நிறைவாகி நின்றது பிரம்மமடி கூதம்பாய் நின்றது பிரம்மமடி. என்றும் அழியாமை எங்கும் நிறைவாகி நின்றது பிரம்மமடி கூதம்பாய் நின்றது பிரம்மமடி.
அடுத்த பாடல் அப்பர் தேவாரம். மாதர் பீரை கன்னியானே மலையான் மகளோடு பாடி, மாதர் பிறை கன்னியானை மலையான் மகளோடு பாடி, போதோடு நீர் சுமந்தேத்தி பூவரவர் பின் புகுவே, போதோடு நீர் சுமந்தேத்தி பூவரவர் பின் புகுவே, யாதும் சுவடு படாமல் ஐயா நடைக்கின்ற போதே, யாதும் சுவடு படாமல் ஐயாறடைக்கின்ற போதே, காதன் மடார்பிடியோடும் களிறு வருவன கண்டேன், காதன் மடார்பிடியோரும் களிறு வருவன கண்டேன், கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன், கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன், வளர்மதி கண்ணினானே வார்குழலாலொடு பாடியே, வளர்மதி கண்ணினானே வார்குழலாடொடு பாடியே, காலம் மடார் பிடியோரும் களிறு வருவன கண்டே, காதன் மடார் பிடியோரும் களிறு வருவன கண்டேன், கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன், கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன், கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன், கண்டறியாதன கண்டேன். அடுத்த பாடல் திருப்புகழ்.
எனக்கென யாவும் படைத்திடனாலும் இணைப்பொருதாலம் கனிலோயான். எனக்கென யாவும் படைத்திடனாலும் இளைப்பொரு காலந்தனிலோயான். எடுத்திடு காயந்தனை கொடுமாயும் இலச்செயலாதென்பவமாற. எடுத்திடு காயந்தனை கொடுமாயும் இழைச்செயலாதென்பவமாற. எனக்கென யாவும் படைத்திடனாலும் இளைப்பொடு காலந்தனிலோயான். எடுத்திடு காயம் தனை கொடுமாயும் இழைச்செயலாதென்பவமாற. உனை பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவார் தங்குழுமேவி. உனை பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவார் தங்குழி மேவி. உணர்த்திய போதந்தனை பிரியோதன் பொழச்சரணானும் தொழுவேனும். உணர்த்திய போதும் தனை பிரியோதும் பொழச்சரணாலும் தொழுவேனோ. வினைத்திறமோடன்றெரித்திடும் வீரன் விழிக்கொடு வேல் கொன்றவனியே. விளப்பென மேலென்றரிக்கிட நாரும் விளப்புரு வேதம் புகழ்வோனே. விளப்பென மேலென்றெரித்திட நாரும் விரிப்புற வேதம் புகழ்வோனே. சினத்தொடு சூரன் தனை கொடுவேலன் சிரத்தினை மாறும் முருகோனே. சினத்தொடு சூரன் தனை கொடுவேலன் சிரத்தினை மாறும் முருகோனே. தினை புனை மோவும் குரு கொடியோடும் திருத்தணி மேவும் பெருமாளே. தினை புன மோவும் குரக்கொடியோடும் திருத்தணி மேவும் பெருமாளே. திருத்தணி மேவும் பெருமாளே. திருத்தணி மேவும் பெருமாளே. அடுத்த பாடல் நந்தனர் பாடியது. என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாழ்ந்த கருணை ஏழை அறிவேனோ, நின்னாழ்ந்த கருணை ஏழை அறிவேனோ. என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம் வளர்த்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம் வளர்த்தவா, என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம் வளர்த்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம் வளர்த்தவா, சொப்பனமோ என்ன அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்த அப்பன் திருவருள், கற்பித்தமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாழ்ந்த கருணை ஏழை அறிவேனோ, நின்னாழ்ந்த கருணை ஏழை அறிவேனோ. குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் வழியாய் ஒளியாய், குருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் மருள்வாய் மலராய் வழியாய் ஒளியாய், தருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. தருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, அருள்வாய் குகனே, அருள்வாய் குகனே. அனைவருக்கும் நன்றி. வாய்ப்பளித்த பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.
நன்றிமா. பாஸ்கர் சார், ஜெயராணி அம்மா, சங்கீதா கிருஷ்ணா அம்மா, பாலா சார்.
அம்மா ரொம்ப சிறப்பா இருந்தது. அப்படியே கொஞ்சம் எல்லாரையும் கேட்டுக்கோங்க, எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங்ல இருக்கேம்மா.
ஓகேம்மா, ஓகே ஓகே சார்.
அம்மா ரொம்ப நல்லா இருந்ததுங்கம்மா பாடல்லாம் கேட்கறதுக்கு. ரொம்ப சூப்பரா பாடுனீங்க.
நன்றிம்மா, நன்றிம்மா,
நன்றி, நன்றிங்கம்மா.
அருமையா பண்ணீங்கம்மா, ரொம்ப அருமையா இருந்துச்சு.
நன்றிம்மா, நன்றிம்மா.
வணக்கம்மா. இந்த திருப்புகழ் பாடல்கள்லாம் கேட்கணும்னு ரொம்ப விருப்பமா இருப்பேன். நீங்க நிறைய திருப்புகழ் பாடல் பாடினீங்க. அதுவும் தொந்தி சரியன்றது ரொம்ப ஏற்றம் இறக்கம் உள்ள பாடல். அது ரொம்ப நல்லா பாடிருக்கீங்க. ரொம்ப எல்லா பாடலுமே ரொம்ப அருமை.
நன்றி.
கடைசியில நந்தனார் பாட்டும் பாடினீங்க. ரொம்ப நல்லா இருக்கு. நன்றி.
ம்.
வாழ்க வளமுடன்.
நன்றி ஐயா, நன்றி.
அனைவருக்கும் நன்றி. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. வாய்ப்பளித்த பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு நன்றி. சித்தர் பாடல்களை அழகாக பாடிய ஸ்ரீ பூஜா பார்த்தசாரதி அவர்களுக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி. குழுவில் இணைந்து அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.